இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 7.25 ஏக்கர்.
இந்த கம்பி வேலி போட்டிருக்கிறதெல்லாம்.
விஜயமங்கலம் டோல்கேட்டிலிருந்து கரெக்டாக வந்து 3 கிலோமீட்டர்.
ஆமாம்,
தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 450 தென்னை மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காப்பில் இருக்கிறது தான். மொத்தம் இந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா 3 போர் இருக்குது. நல்லா தண்ணி வசதி, எல்லாம் ட்ரிப் போட்டு நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்க ஸ்டே பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா வீடு.
ஏக்கராவே இருக்குங்க வாழை மரம்.
மொத்தம் இபி சர்வீஸ் வந்து 3 இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு.
ஏக்கர் ப்ளஸ் தான்.
7 ஏக்கரில் வாழைத்தோப்பும் ஒரு 2 ஏக்கர் போட்டிருக்காங்க. போர்வெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டியில் விட்டு ட்ரிப் போட்டு காட்டுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக பாய்ச்சுறாங்க. இந்த கம்பி வேலி வரைக்கும் வந்து அத்து. தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கேட்டு. முதல்ல நம்ம ஃப்ரண்டில் வந்தோம், இது பேக்கில் இருக்கிற கேட்டு. இது இந்த பக்கம் வர இருக்கிற ரோடு. இது இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா விஜயமங்கலத்தில் பொன்முடி வில்லேஜ் இந்த தோட்டம் இருக்கிறது. தோட்டத்தோட எப்படியே அவுட் ரோடு போயிட்டு அப்படி விஜயமங்கலம் வரைக்கும் நம்ம பார்த்துருவோம். மெயின் ரோட்டிலிருந்து சும்மா ஒரு 20 அடி தான் நம்ம தோட்டத்துக்கு. இதான் பார்த்திங்கன்னா விஜயமங்கலம் ரோடு. இப்படி போனோம்னா நேராக விஜயமங்கலம். இப்போ வாங்க விஜயமங்கலம் போய் பார்த்துடலாம். இது வந்து பொன்முடி வில்லேஜ் போகிற கிராமம். அந்த தோட்டத்துக்கு நம்ம பின்னாடி ரோட்டுக்கு வந்து இப்போ போக போகிறோம். தோட்டத்தோடைய பேக் சைடு இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது. தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா கார்னர் பிளேஸு. சுற்றிரும் தோட்டத்தை சுற்றிரும் 3 பக்கம் வந்து ரோடு. இதோட தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா எண்டு. நம்ம பின்னாடி வர கேட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த கேட்டு பேக் சைடு. இப்போ நம்ம வந்த ரோடு அப்படியே இந்த வாழைத்தோப்பு ஓட்டுன மாதிரி போகிறோம். இந்த 7.25 ஏக்கருக்கும் பார்த்திங்கன்னா 3 பக்கம் ரோடு தோட்டத்தை சுற்றிருமே. அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ணுறோம்.
ஒரு காய் இருக்கம்மா.
இந்த லெஃப்ட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் தான், நம்ம தோட்டத்தோடைய ரோடு தான். அப்படியே பின்னாடி பேக் சைடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு கார்னர் பிளேஸ் இந்த பூமி. பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து லெஃப்ட் எடுத்தோம்னா தோட்டம். இந்த லெஃப்ட் சைடு இந்த மண் ரோடு வழியாக உள்ளுக்குள்ளே போனோம்னா நம்ம தோட்டம். இப்போ தான் இதை வழியாக நம்ம பார்த்துட்டு வந்தோம். வாங்க விஜயமங்கலம் பார்த்து. ரூட்ஸ் ஸ்கூல் இங்கே தான். அப்படியே மூங்கில்பாளையத்திலிருந்து left Vijayamangalam bus stop, Kovai bypass.